நான் ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது இவனை எங்கடா விட்டு ஓட்டானுங்க?
ஆமாம், நீ இங்கே இரு, நான் போய் உனக்கு தம் வாங்கிட்டு வரேன்.
ஆ ஆ சரி மச்சி, நீ போயிட்டு வா. நான் இங்கேயே இருக்கிறேன், ஒன்றுக்கு இருக்கிறேன்.
இங்கே இரு, சரியா?
நாளை முதல் குடிக்க மாட்டேன்.
ஐயோ மச்சான், மச்சான், யாரா அவனுங்க? மச்சான், அவனை ஏ தடை முனி, டேய் மச்சான், ஏ எங்கடா நீங்க? மச்சான் ஒருத்தனை போட்டானே. டேய் யாரா நீங்க? டேய் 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 யாரா நீங்க? எதுக்குடா அடிக்கிறீங்க? டேய் எதுக்குடா மச்சானை போட்டீங்க? டேய் தடை, யாருன்னே தெரியல. ஐயோ என்னை விட்டுருங்கடா. டேய் விட்டுருங்கடா. டேய் என்னை விட்டுருங்கடா. யாரா நீங்க? ஐயோ மச்சான், யாருன்னே தெரியல.
இவனுங்களை என்ன பண்றது?
போடுறா அவனை.
சரி, அவனையும் போடவா?
அவனையும் போடுறா. வெட்டுங்கடா அவனை.
வேணாம் வேணாண்டா, வேணாம் வேணாம் வேணாண்டா, என்னை விட்டுடுறா.
யாரா நீ? அநியாயமா என் ஃப்ரெண்ட்ஸுங்களை கொன்னுட்டியாடா.
டேய் என்னை விட்டுடுறா, என்னை விட்டுடுறா, வேணாண்டா, என்னை விட்டுடுறா.
என் நண்பனை என் கையாலே கொல்ல வச்சிட்டியாடா. 10 பேரை கூட வச்சுக்கிட்டு பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருக்க பொட்டானி. உன் கையால என் நண்பனுங்க செத்தானுங்கன்னு போது அசிங்கமா இருக்குடா.
டேய் சொல்ற கேளா, சொன்னா கேளுடா,
அன்னைக்கு நீ நடு ரோட்ல ஒருத்தனை போட்டு கொளுத்தும் போதே உன் சங்க அறுத்திருப்பேன்.
வேணாண்டா, என்னை விட்டுரு, என்னை விட்டுடா, என்னை விட்டுரு,
அறுத்திருந்தா இப்ப என் மச்சானுங்க உயிரோட இருந்திருப்பானுங்கடா.
என்னை விட்டுரு,
அவன்தான் தடுத்தான்,
என்னை விட்டுடுறா,
அவனை நானே கொன்னுட்டேன்டா.
என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, சொன்னா கேளு, சொன்னா கேளு, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு,
விடுறதா உன்னையா? அதுக்கு 2 காரணம் இருக்கு. ஒன்று, உன்னை உயிரோட விட்டா என் மச்சானுடைய ஆத்மா சொர்க்கமோ நரகமோ எங்கே போனாலும் என் மூஞ்சிலே காரித்து போவானுங்க.
என்னை விட்டுரு, என்னை விட்டுடுறா, என்னை விட்டுரு, சொன்னா கேளுடா, என்னை விட்டுரு, என்னை விட்டுடா, என்னை விட்டுரு, சொன்னா கேளுடா, என்னை விட்டுடா.
ரெண்டாவது காரணம், உன்னை உயிரோட விட்டா ரோஷினியுடைய வாழ்க்கையை நீ நாசமாக்கிடோடா. உன்னை உயிரோடே விட மாட்டான்டா, சாவுடா. ஐயோ, ஒரு பொண்ணு பேச்சை கேட்டு உன்னை சந்தேகப்பட்டு நானே போட்டுட்டேனேடா. இனிமே நீங்களா இல்லாம நான் மட்டும் எப்படா தனியா இருக்க முடியும்? என் மனசாட்சி என்னை வாழ விடாதுடா. நீங்க போன இடத்துக்கு நானும் வந்துடுறேன்டா, என்னை மன்னிச்சிடுடா. காதல் கடலை விட பெரியது என்றால் அக்கடலை சிறுதுளியாக்கும் நட்பு.